ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த திரைப்படத்தில் மெயின் லீட் ரோலாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவியாக எடுக்க போகிறாங்க. படத்துடைய டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துக்கான சின்ன அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோலாம் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள்லாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான ஃபீமேல் லீட் ரோலாக பார்த்தீங்கன்னா மாநாடு திரைப்படத்தை நடித்த கல்யாணி பிரியதர்ஷன் அவங்க தான் நடிக்க போகிறதாக பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்றது வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, படத்தோடைய ஷூட்டிங்கிறது ஆகஸ்ட் மாதம் கிராண்டாக ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.